Hello friends, welcome to Srinivas kitchen. Broiler chicken leg piece வாங்கிட்டு வந்துக்கிறேங்க. பாருங்கள், இது எப்படி ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் டீஸ்பூன் உப்பு, டூ டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. பாருங்கள், இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அளவுகள் சொல்லுவேன், நீங்கள் இதே போல் எடுத்து வச்சுக்கோங்க. காஷ்மீர் மிளகாய்த்தூள் மூன்று டேபிள் ஸ்பூன், பெப்பர் ஒரு டீஸ்பூன், சீரகம் பொடி ஒரு டீஸ்பூன், ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், எலுமிச்சம்பழம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சம்பழ சாறு ஊற்றி நல்லா மசாலா ஒன்றா கலங்குற மாதிரி கலக்கிக்கலாங்க. டூ டீஸ்பூன் தண்ணி ஊற்றி நம்ம கிரேவி மாதிரி கலக்கிக்கலாங்க. நம்மளுக்கு எந்தளவு மசாலா வேணுமோ, காரமாக வேணும்னா கொஞ்சம் சேர்த்தியே தடவி வச்சுக்கலாங்க. இல்லை குழந்தைகளுக்காக கொடுக்கணும்னு நினச்சோம்னா கொஞ்சம் மசாலா அளவாக தடவி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம நிறையா தடவை போகிறோம். இதில் வர இந்த கட் பண்ணி வச்சுக்கிறோம்ல, அதுக்குள்ளேயெல்லாம் போகிற மாதிரி நல்லா தடவிக்கலாங்க. அப்போ தான் ஃப்ரை பண்ணால் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதையெல்லாம் போட்டு கலக்கி வச்சிடலாங்க. இந்த சின்ன பீஸ் கொஞ்சம் இருந்துச்சு, அதை போட்டு நல்லா கலக்கி அதையும் போட்டுக்கலாம். நம்ம ஒரு மணி நேரம் இதையே ஊற வைக்கணுங்க. பாரு, இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன், மசாலா உதிராமல் இருக்கிறதுக்காக. இப்போ மசாலா வந்து நம்ம எண்ணெய்க்குள்ளே போகாமல் நல்லா இந்த சிக்கன்லேயே பிடிச்சி வேகிற மாதிரி இருக்கணும்னா இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் பா மாவு போட போகையில் நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் போட்டு கலக்கி போட்டுக்கலாங்க.
இப்போ போடலாங்க, எண்ணெயில் போடலாம். இப்போ நம்ம ஒரு லெக் பீஸ் எடுத்து ஆயிலில் போடலாங்க. பாருங்கள், எண்ணெய் அளவு சூட்டில் போட்டால் போதும், ரொம்ப புகை போகிற அளவுக்கு விடக்கூடாது. இப்போ எண்ணெயில் போட்டு ஒரு ஆறு நிமிஷம் இந்த பக்கம் ஆறு நிமிஷம் அந்த பக்கம் ஆறு நிமிஷம் வேக வைக்கணுங்க. கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கருகாமல் இருக்கும், உள்ளே நல்லா வேகும். வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம எடுக்கலாங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். ஹோட்டலில் வாங்கின மாதிரியே உங்களுக்கு ட்ரம் ஸ்டிக் ரெடி ஆயிடுச்சு. ரெஸ்டாரண்ட்டில் வாங்குற மாதிரியே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. வேகையில் இந்த மாதிரி குத்தி பாருங்க, நல்லா உங்களுக்கு உள்ளே பொது பொதுன்னு போச்சுன்னா வெந்துருச்சுன்னு எடுத்துடலாங்க. இப்போ எல்லா ட்ரம்ஸ்டிக் எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இது இதையும் போட்டு எடுத்துடலாங்க. இந்த பீஸ் சின்ன சின்ன பீஸ் அரை கிலோ கொஞ்சம் பத்தாததுக்கு இதை போட்டு கொடுத்தாங்க, அதனால் இதையும் போட்டு எடுத்துடலாம். நீங்களும் இதே போல் ஒரு அளவுகள் வைத்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் போடுங்க எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இதுவும் ஸ்லோ ஃபிலிமில் வச்சு தான் வேக வைக்கணும். இப்போ நம்ம இதை எடுத்து டேஸ்ட் பார்க்கலாங்க. போட்டோன்னா ரெண்டு நிமிஷம் திருப்பி விட்டு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதுங்க. இப்படியே கலரி விட்டோம்னா மெதுவாக வெந்துடும். இப்போ சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதே நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். Okay friends, thank you friends. மீண்டும் இதே போல் ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். இப்போ எப்படி வெந்துருச்சு பார்த்தீங்களா, பூ மாதிரி சூப்பர் டேஸ்ட்.